இப்போ முகில் வீரப்பன் அவர்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் தேசியத்திற்கான உண்டான தெளிவு தவெக தலைவருக்கு இருக்கா?
தெளிவுபடுத்துவோம், தெரியலைன்னா நல்லா தெளிவுபடுத்துவோம். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் என்னை அழைச்சிருக்கிறாரு. தெரியாமல் எப்படி என்னை அழைப்பார்? நானாவா போனேன்? என்னை தெரிஞ்சு தெரிவு பண்ணி இந்த தேசியம் என்பது நமக்கு சார்ந்தது என்பதை உணர்ந்து தான் என்னை அழைச்சிருக்கிறாரு. யார்?
இல்லை, எந்த தமிழ் தேசியவாதிகளும் எந்த நடிகர் பின்னாடி போகிறது இல்லை.
போலிய தமிழ்வாசிகள்லாம் போக மாட்டாங்க. சாதியை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் வந்து தமிழ் தேசியவாதின்னு பீத்திக்கிற தருதலைகள்லாம் யாரும் போக மாட்டான். நான் உண்மையான தமிழ் தேசியவாதி.
ஈழத்தமிழர்கள் விஜய் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஜய் தலைவரை ஏற்றுக்கிறீங்க?
ஈழத்தமிழர்கள் போராட்ட களத்தில் நிற்கும் போது அவர் நிதி உதவி அளித்திருக்கிறார், மக்களுக்காக நின்றிருக்கிறார். அவருடைய தம்பியாக நான் இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிறேன் என்றால் எண்ணற்ற வேலைகளை நான் செய்கிறேன்.
அதே ஈழத்தமிழர்களுக்கு குத்து குத்தாக இருக்கும் காரணமாக இருந்த காங்கிரஸ் கூட போய் சீட்டு கேட்டு போயிருக்காரு, ராகுல் காந்தி போய் சந்திச்சிருக்காரு, அந்த கட்சியில் போய் என்னை இளைஞர் பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு போய் மண்டிட்டு இருக்காரு.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இந்திரா காந்தி அம்மையார் இந்தியாவில் இடம் கொடுத்து, ஆயுதங்களை கொடுத்து, தளவாடங்களை கொடுத்து மிகப்பெரிய இடங்களில் அவர்கள்
யார்? சிங்களர்கள் கொடுத்தாங்க.
இந்திரா காந்தி அம்மையார் எம்ஜிஆரோடு ஒரு உடன்படிக்கை ஏற்படும்.
ஓ, இந்திரா காந்தி சொல்லி நான் சோனியா காந்தின்னு போயிட்டேன்.
நீங்கள் இங்கே என்கிட்ட வாங்க. ஆக மாபெரும் புரட்சிக்கு மிக அடித்தளமிட்ட மாபெரும் புரட்சி மங்கை இந்திரா காந்தி.